அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதாஸ்வ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள், செவ்வாய்க்கிழமையோடு கூடிய ஏகாதசி, பீஷ்ம ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சகோதரி தொடர்ந்து பீஷ்ம அஷ்டமியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பீஷ்ம அஷ்டமி அப்போது வீடியோ என்னால் போட முடியல. திருமலைக்கு போனதுனால அங்கே வந்து தரிசனம் பார்த்தது, ஏழு வாகன சேவைகளை பார்த்தது, அங்கே வந்து நெட்டே இல்லை, அதனால் வந்து வீடியோ போட முடியல. இன்றைய தினம் வந்து பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. பீஷ்ம பிதா மகர் வந்து அவர் வந்து உத்தராயண புண்ணிய காலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரை வந்து பிடித்து கொண்டிருந்தார். பஞ்ச உயிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றாக விட்டு இன்றைய தினம் வந்து முழுமையாக அவர் வந்து உயிர் பிரி பிரிந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அந்த அம்பு சயனத்தின் மேலே, அதாவது அம்பால செய்யப்பட்ட படுக்கை மேலே அவர் வந்து இருந்தார். அந்த நேரத்தில் பல தர்ம சூக்ஷமங்களை வந்து அவர் கூறினார். அதில் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து அவர் இன்றைய தினம் வந்து கூறினார். அதனால் வந்து இன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பதோ கேட்பதோ ரொம்பவே சிறந்தது. அவருடைய பெயரே பார்த்தீங்கன்னா பீஷ்ம பிதா மகர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தகப்பன், தகப்பனார் அப்படின்னு சொல்லுவாங்க. சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்றைய தினம் எல்லாருமே பீஷ்மருக்கு தர்ப்பணத்தை தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது ஒரு பக்கம் இருக்க, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து இன்றைய தினம் படிப்பது ரொம்பவே சிறந்தது. இன்றைய தினம் ஏகாதசி, பீஷ்ம ஏகாதசி, அவருடைய பெயரிலேயே இருக்கின்ற ஏகாதசி. இந்த பீஷ்ம பிதாமகர் அவருடைய சரிதம் நாம் படித்தோம் அப்படின்னா வாழ்க்கை வரலாறு ரொம்பவே உன்னதமானதாக இருக்கும். அப்படி இருந்த போதிலும் ஏன் இந்த மாதிரி இறுதி நிலை அவருக்கு அப்படின்னு கேட்டால், திரௌபதி துயில் உரிக்கின்ற அந்த ஒரு நேரத்தில் வந்து இவர் வந்து அங்கே இருந்தார். அநியாயம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர் வந்து தர்மம் பக்கம் வந்து நிற்கலை. ஏன் இப்படி செய்யறீங்க அப்படின்னும் கேட்கலை. அந்த ஒரு கர்ம வினையின் காரணமாகத்தான், அதை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த மாதிரி அப்படின்னு நமக்கு புராணங்கள் சொல்லுது. இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எல்லாத்தையுமே நமக்கென்ன அப்படின்னு நாம் விடக்கூடாது. தவறு இருந்தால் அதை நாம் தட்டி கேட்க வேண்டும். அப்படி கேட்கலை அப்படின்னா அது நமக்கு கர்மாவாக வந்து முடியும் அப்படின்னும் நமக்கு இதிலிருந்து நமக்கு தெரியுது. இந்த மாதிரி புராணங்கள் இதெல்லாம் வந்து அவர்கள் வந்து அனுபவிச்சாங்க, கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத விட மக்களுக்கு உணர்த்துவதற்காக அங்கே வந்து அரங்கேறப்பட்ட ஒரு கதை அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். அதனால் வந்து தப்பு நடக்கும்போது நம்முடைய கண் எதிரில் அது நடக்கும்போது பார்த்து கொண்டு நமக்கென்ன அப்படின்னு இருக்கக்கூடாது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்கணும், கேட்கணும். ஏகாதசி உபவாசம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ஏகாதசி அன்று தானியங்கள், குறிப்பாக அரிசியில் வந்து பாவங்கள் எல்லாமே இருப்பதாகவும் அன்னத்தை பின்னமாக்கி சாப்பிட வேண்டும் அப்படின்ற நியதியும் இருக்கு. பெருமாளுக்கு ரொம்பவே உசத்தியான ஒரு பிடித்த நாள் அப்படின்னா அது வந்து ஏகாதசி தான். எல்லா பெருமாள் கோவில்களிலேயும் ஏகாதசி என்று சிறப்பான பூஜைகள் வந்து செய்வாங்க. தங்கம் வந்து அடகு இருக்கின்றது அப்படின்னா அதை மீட்பதற்கு எளிய பரிகாரத்தை நான் இன்றைய தினம் சொல்கிறேன். அதாவது இந்த ஏகாதசி அப்படின்றது ஒரு உன்னதமானது, அறிவியல் ரீதியாக கூட நிரூபிக்கப்பட்டது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இந்த ஏகாதசி வரும். அதாவது வளர்பிறையில் பதினோராவது நாள், தேய்பிறையில் பதினோராவது நாள் இந்த ஏகாதசி என்று நாம் வந்து விஷ்ணு அந்த நாமத்தை சொல்லுவது, விஷ்ணுவினுடைய அந்த நினைப்பிலேயே நாம் இருப்பது, அரிசி சம்பந்தப்பட்ட வஸ்துக்களை சாப்பிடாமல் இருப்பது, தலையில் எண்ணெய் வைத்து கொள்ளக்கூடாது, எண்ணெய் ஊற்றிய பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாது. நெய் ஊற்றி தான் நாம் வந்து நெய் அப்படின்னும் போது நிறைய நெய் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க தொட்டுக்கிறதுக்கோ அல்லது வந்து டிஃபன் செய்கிறீங்க அப்படின்னா கூடுமானவரை எண்ணெயை தவிர்த்து நெய்யை வந்து அந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும். நிறைய பேர் நெய் சாப்பிட்டா கொழுப்பு அதிகமாகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல கொழுப்பு தான் வந்து நெய்யில் இருக்கும். சுத்தமான நெய்யாக இருக்கும் பட்சத்தில் அதில் வந்து நல்ல கொழுப்பு தான் இருக்கும். அந்த நல்ல கொழுப்பு உடலுக்கு ரொம்பவே முக்கியமானது. இது எல்லாமே அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால் வந்து இந்த ஏகாதசி என்று உபவாசம் இருந்தால் நமக்கு கிடைக்காதது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. அதனால் ஏகாதசி ஒரு பொழுது எல்லாருமே இருக்க பாருங்க. அடகு நகை வந்து பேங்க்கில் இருக்குது அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருடைய பாதத்தில் வைக்கப்பட்ட துளசியை கொண்டு வந்து ஏகாதசிகளில் கொண்டு வந்து அதை வந்து நீங்கள் நகை வச்சுப்பீங்க இல்லையா, நகைப்பெட்டி, அதில் வந்து வச்சுட்டு வாங்க. அடுத்த ஏகாதசி வரும்போது இந்த பழைய அந்த துளசியை எடுத்துட்டு கால்படாத இடத்துல போட்டுட்டு புது துளசியை விஷ்ணு பாதத்தில் இருந்து எடுத்த துளசியாக இருக்க வேண்டும், அதை கொண்டு வந்து வையுங்க. இந்த மாதிரி செய்யும்போது அடகில் இருக்கின்ற நகைகள் சீக்கிரமாக துளசி வைக்கின்ற அந்த இடத்திற்கு உங்களுடைய நகைப்பெட்டிக்கு நகைகள் வந்து சேரும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இன்றைய மாலை நேரத்தில் பெருமாளுக்கு ஏழு மாவிளக்கு தீபங்களை ஏற்றி வணங்கும்போது பீஷ்ம பிதாமகரினுடைய அனுகிரகமும் பெருமாளினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் கிடைக்கும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.